அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இந்த mullivaikkal நினைவேந்தல் என்பது எல்லோருக்குமே தெரியும். கடந்த 2009ஆம் ஆண்டு தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதி, ஒரு குறுகிய நிலப்பரப்புக்குள்ளே ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் தரை வழியாகவும் வான் வழியாகவும் கடல் வழியாகவும் தாக்கி அளிக்கப்பட்ட சம்பவம் எல்லாம் இடம்பெற்று இன்றும் ஆறாத வழிகளோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நாளை நினைவு கூர்வது எதிர்வருகின்ற 18ஆம் தேதி. அதற்கு முன்னே ஆயத்தமாக இன்றைய தினம் முதல் இந்த mullivaikkal நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. இதில் mullivaikkal கஞ்சி வழங்கப்பட இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை mullivaikkal ஏற்பாட்டுக் குழுதான் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே இப்போதும் அடக்குமுறைகள் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்று வருகின்றது. அத்தோடு தமிழ் மக்கள் இந்தப்படியான நினைவேந்தல்களை கடைபிடிக்கின்ற போது அவர்கள் அடக்கப்படுகின்றார்கள், ஒடுக்கப்படுகின்றார்கள். இது கண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே பிரித்தானியாவுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் குரல் எழுப்பியிருக்கின்றார் பிரித்தானிய நாடாளுமன்றத்திலே. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, mullivaikkal நினைவேந்தல் அல்லது mullivaikkal என்று கேட்டாலே தெரியும், தமிழ் மக்களுடைய வரலாற்றிலிருந்து, அதுவும் இலங்கை தமிழ் மக்களுடைய வரலாற்றிலிருந்து mullivaikkal என்ற ஒரு இந்த பெயரையும் கடந்து விட்டு சென்று விட முடியாது. எங்களுடைய பல இன்னல்கள், துன்பங்கள், எங்களுடைய விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பலதரப்பட்ட விடயங்கள் இந்த mullivaikkal இடம்பெற்றிருந்தது. ஒரு குறுகிய நிலப்பரப்புக்குள்ளே கடந்த 2009ஆம் ஆண்டு ஒரு குறுகிய நிலப்பரப்பிற்குள்ளே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும், குறிப்பாக 1 லட்சத்துக்கும் அதிகமான 1.5 லட்சம் வரையிலான தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டதாக இன்றும் தரவுகள் இருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கம் வெறுமனே 9,000 என்று சொல்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கருத்து கணிப்பின்படி, அவர்கள் சராசரியாக எடுத்த கருத்து கணிப்பின்படி 40,000 என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அதற்கும் அதிகமாக 1.5 லட்சம் வரையிலான தமிழ் மக்கள் இந்த இறுதி யுத்தத்தின் போது கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், கொல்லப்பட்டிருந்தார்கள். யாராலும் மறுத்துவிட முடியாது. அந்த வலிகள் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்ற போது, இப்போது அப்போதைய காலகட்டங்களிலே தொழில்நுட்ப வசதிகள் இல்லை. இப்படியான இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம் அப்படியான காணொலிகள் வருவது மிக மிக அரிதாகவே இருந்தது. இப்போதே இந்த சமூக வலைத்தளங்களின் வளர்ச்சி அப்போது இருந்திருந்தால் என்றோ எங்களுக்கான தீர்வு கிடைத்திருக்கும். ஆனால் அன்று இல்லை என்ற காரணத்தினால் இன்று இந்த காசாவிலே இடம்பெறுகின்ற அந்த மக்களுக்கு எதிரான அழிப்பை நாங்கள் அந்த விடயத்தோடு ஒப்பிடலாம். அதைவிட மிக பயங்கரமான விடயங்கள்லாம் எங்களுடைய பகுதிகளில் இடம்பெற்றிருந்தது. தரை வழியாகவும் வான் வழியாகவும் கடல் வழியாகவும் குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குள்ளே தமிழ் மக்கள் ஒடுக்கப்பட்டு அல்லது சூனிய பிரதேசம் இங்கே வாருங்கள் என்று சொல்லப்பட்டு அங்கே குண்டுகள் வீசி கொன்றொழிக்கப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் போஸ்பரசு குண்டுகள் எல்லாம் வீசப்பட்டதாக அங்கே நேரடி களத்திலிருந்து சாட்சியங்கள் இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. யாராலும் மறுத்துவிட முடியாது. அங்கங்களை இழந்தவர்கள், தாய் தந்தையர்களை இழந்தவர்கள், தாய் தந்தையர்கள் பிள்ளைகளை இழந்தவர்கள், குடும்பத்திலே ஒருவர் மாத்திரம்தான் மிஞ்சி இருப்பார். அப்படியான கொடூரமான வலிகளை இன்றும் சுமந்து கொண்டுதான் இந்த mullivaikkal பேரவலம் என்ற ஒரு விடயம் இடம்பெற்ற அந்த காலகட்டம். எனவே யாராலும் மறுத்துவிட முடியாது, மறந்து விடவும் முடியாது. யூதர்களுக்கென்று ஒரு யூதர்களுடைய இன அழிப்பு இடம்பெற்றது ஒரு நாள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான யூதர்கள் அங்கே கூடுவார்கள். அப்படித்தான் தமிழர்களுக்கு ஒரு நாளாக இந்த mullivaikkal நாள் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த வலிகளை கடந்த 2009ஆம் ஆண்டு தொடங்கியதிலிருந்தே தமிழர்களுடைய அழிவு தொடங்கிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஒவ்வொருவராக கொன்றொழிக்கப்பட்டு இறுதி பகுதி இந்த மே மாதத்தினுடைய இறுதி கால மே மாதத்தினுடைய 16, 17, 18 கால பகுதியிலே மிக பெரும் அழிவுகளை சந்தித்திருந்தார்கள். குறுகிய நிலப்பகுதிக்குள்ளே தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்டிருந்தார்கள். இன்றும் அந்த அவலங்கள், அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் பகுதியாக இருக்கலாம் அல்லது அதை சூழ உள்ள பகுதிகளிலே நிலத்தை தோண்டுகின்ற போது நீர் வராது, வெறுமனே அங்கே உயிரிழந்த மக்களுடைய எலும்பு கூடுகள் தான் மீட்கப்படும். இதை யாரும் மறுத்துவிட முடியாது. அந்த அளவிற்கு அந்த இடத்திலே வலி நிறைந்த இடங்களாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்ற விடயமானது பல காலமாக தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்ற விடயம். சில வேளைகளில் இலங்கை இராணுவத்தினுடைய தடை உத்தரவுகள் இருக்கும், கடுமையான சோதனை நடவடிக்கைகள் இருக்கும். அத்தனையும் தாண்டித்தான் அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு நாங்கள் செல்வது வழமை. அப்படி இருக்கின்ற போது இந்த வருடமும் முள்ளிவாய்க்கால் எதிர்வருகின்ற 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் மிக சிறப்பாக அங்கே உணர்வு பூர்வமாக கடைபிடிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த முள்ளிவாய்க்கால் வாரம் இன்று முதல் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே பல பகுதிகளிலும் இலங்கையினுடைய குறிப்பாக வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் இப்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சி, இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று பார்க்கின்ற போது அந்த இறுதி தருணத்திலே உண்ண உணவில்லை, வெறும் சோற்றுக்குள்ளே அரிசி சோற்றுக்குள்ளே தண்ணீரை ஊற்றி வேக வைத்து உணவாக அருந்திக் கொண்டார்கள். இந்த விடயத்தை தான் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று அங்கே அந்த இறுதி தருணத்திலே செய்த விடயத்தை இப்போது நினைவு கூறுவதற்காக வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மன்னார், யாழ்ப்பாணம், அதே போன்று கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு என்று பல பகுதிகளிலும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு சிவில் சமூக அமைப்புகளாலும் இப்போது ஏற்பாடு செய்யப்பட்டு கட்சிகளாலும் ஏற்பாடு செய்யப்பட்டு இப்போது வழங்கப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த முள்ளிவாய்க்கால் நாளன்று, குறிப்பாக அந்த முள்ளிவாய்க்கால் நாளன்று மே 18ஆம் தேதி அன்று எல்லோருமே வீடுகளில் இந்த விடயத்தை, அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வீடுகளில் செய்து அதை நாங்கள் அதை உணர்வு பூர்வமாக, குறிப்பாக வெறுமனே உணவாக நினைக்காமல் எங்களுடைய பலிகளாக நினைத்து அருந்துகின்ற போது இது காலகாலத்துக்கு கடத்தப்படுகின்ற ஒரு விடயமாகவும் அடையாளமாகவும் மாறிப்போகும், யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற விடயத்தை நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே செய்து நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அடுத்த சந்ததியினருக்கு கடத்துகின்ற போது இது காலங்கள் கடந்து போனாலும் இது நிலைத்திருக்கின்ற ஒரு விடயமாக எங்களுடைய வலிகள் எங்களோடு, அதாவது எங்களுடைய வலிகளை மறந்து, அதாவது இந்த விடயத்தை மறந்ததனால் தான் இப்போது பல சமூக சீர்கேடுகள் நம்மளுடைய பகுதிகளில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போதைப்பொருள் பாவனை, அதை தவிர இன்னும் பல சமூக சீர்கேடுகள் என்றெல்லாம் இந்த போதைப்பொருள் பாவனையால் இல்லாத சமூக சீர்கேடுகள் எல்லாம் எங்களுடைய பகுதிக்குள்ளே வந்துவிட்டது. இந்த வாழ்வெட்டு கலாச்சாரம் என்றெல்லாம் அப்படியான விடயங்கள் இந்த விடயத்தை நாங்கள் மறந்ததால் தான் இங்கே ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இதை நினைவு கூற வேண்டும் என்றால் எங்களுடைய அப்போதைய காலகட்டங்களிலே நாங்கள் பெரியவர்களாக இருந்திருப்போம். நாங்கள் அதை தலை போட்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்றால் இப்படியான நினைவேந்தல் நிகழ்வுகளை கடைபிடித்தல் அல்லது இந்த நினைவேந்தல் அடையாளங்களை கொண்டு சேர்ப்பதனூடாகத்தான் இதை கடத்த முடியும் என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. எனவே இந்த விடயத்தை தான் முள்ளிவாய்க்கால் வாரமாக இப்போது அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். பல வருடங்களாக இது இடம்பெற்று வருகின்றது. இதிலே பல தடைகளை தாண்டியும் இடம்பெற்று வருகின்றது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள். இவ்வாரமும் இந்த முறையும் இந்த வருடமும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்காக. தமிழர்களுடைய இரத்தமும் சதையும் தோய்ந்து போன நிலம் என்று சொல்லலாம் இந்த முள்ளிவாய்க்காலும் அதனை சூழ உள்ள பகுதிகளும் நந்திக்கடல் பகுதிகளும். அதாவது சில எழுத்தாளர்கள் எழுதுகின்ற போது இந்த நந்திக்கடல் பகுதியிலே நீர் வடிந்தோடவில்லை, தமிழர்களுடைய இரத்தங்கள் தான் வடிந்தோடியது, மீன்கள் அங்கே இல்லை, பிணங்கள் தான் மிதந்து வந்தது என்று சொல்கின்ற அளவுக்கு அங்கே கொடூரங்கள் இடம்பெற்றிருந்தது. அங்கே முகில்கள் இல்லை, வெறுமனே குண்டுகள் வீசிய கார் புகைகள் தான் அங்கே கார்மேகங்களாக எழுந்து நின்று என்றால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு கொடூரமான வலிகள் நிறைந்த இடங்களாகத்தான் இந்த mullivaikkal பகுதியாக அல்லது எங்களுடைய இறுதி யுத்தம் காணப்பட்டது என்றால் யாரும் மறுத்துவிட முடியாது. இப்போது கூட தட்டி கேட்பதற்கு, அதாவது இந்த காசாவிலே கூட பல உலக நாடுகள் வருகின்றது. ஆனால் அப்போது தட்டி கேட்பதற்கு எந்த உலக நாடுகளும் வரவில்லை. எல்லா உலக நாடுகளும் சேர்ந்துதான் எங்களை ஒன்றாக திரட்டி அளித்தார்கள். இதிலே மிக முக்கியமான பங்கு இந்தியாவுக்கும் இருக்கின்றது, யாரும் மறுத்துவிட முடியாது. இந்தியாவுடைய காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு இதனுடைய மிக மிக முக்கியமான பங்கு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த mullivaikkal வாரம் இப்போது ஒவ்வொரு ஒரு பகுதிகளிலும் mullivaikkal கஞ்சிகளை வழங்கி இரத்த தானம் வழங்கி என்று பலதரப்பட்ட விடயங்கள் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு நாட்களிலே இரத்த தான முகாமெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இப்படியாக இந்த mullivaikkal நினைவேந்தல் வாரம் கடைபிடிக்கப்பட இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பிரித்தானியாவுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கொல்பர்ன் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த mullivaikkal நினைவேந்தல் நாள் அல்லது மே 18 என்பது தமிழர்களுடைய இந்த காலப்பகுதிகள், குறிப்பாக தமிழர்களுடைய நாட்காட்டியிலே மிகவும் கவலை தோய்ந்த மறக்கவே முடியாத வலிகளை கொடுத்த ஒரு நாளாக பதிவாகி இருக்கின்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலேயே எங்களை பற்றி ஒரு மேற்குலக நாட்டைச் சேர்ந்த ஒருவர் சிந்திக்கின்றார் என்றால் உண்மையை பெருமை, நாங்கள் உண்மையிலேயே சிந்திக்க வேண்டிய விடயம். அப்படி இருக்கின்ற போது அவர் இன்னும் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த mullivaikkal நினைவேந்தல் போன்ற இன்னும் பல தமிழர்கள் சார்ந்த நினைவேந்தல்களை செய்கின்ற போது தமிழ் மக்கள் ஒடுக்கப்படுகின்றார்கள், தமிழ் மக்கள் அடக்கப்படுகின்றார்கள், அச்சுறுத்தப்படுகின்றார்கள். எனவே இந்த விடயங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பிரித்தானிய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்திற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தமிழர்களுடைய நாட்காட்டியிலே இது மிகவும் துயரம் நிறைந்த நாள் என்றும் இந்த காலப்பகுதியிலே ஒரு சிறிய நிலப்பரப்பிற்குள்ளே 160,000 பொதுமக்கள் கொன்றொழிக்கப்பட்டதாகவும் இதிலே வான்வழியாகவும் தரை வழியாகவும் கடல் வழியாகவும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. சூனிய பிரதேசம் என்று சொல்லப்பட்ட பகுதிகளுக்குள்ளே மக்கள் அழைக்கப்பட்டு அங்கும் குண்டுகள் வீசப்பட்டு மக்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். பிள்ளைகளை இழந்தவர்கள், பெற்றோர்களை இழந்தவர்கள், குடும்பங்களை இழந்தவர்கள் என்று நிற்கதியாகி போய் நிற்கின்றார்கள். எனவே இந்த விடயங்கள் அல்லது அந்த நினைவேந்தல்களை செய்கின்ற போது தமிழ் மக்களை அச்சுறுத்துகின்ற போது இலங்கை இராணுவமும் சரி அதை அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கொல்பர் என்பவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் பிரித்தானியாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். எனவே இவருக்கு பின்புலத்திலே இருந்து எங்களுடைய தமிழர்கள் யாரோ ஒருவர் அல்லது யாரோ ஒரு குழுதான் அவரை இந்த விடயத்தை எல்லாம் அவருக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். உண்மையிலேயே சிறப்பான ஒரு விடயம். இப்படியான குரல்கள் எழுகின்ற போது இன்னும் உலக நாடுகளுக்கு செல்வதற்கு அல்லது உலக நாடுகளுடைய காதுகளில் விழுவதற்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போதுதான் அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான அடுத்த தூதுவராக தெரிவாக இருக்கின்ற இந்த எலிசபெத் கே கோர்ட் என்பவர் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் செனட் சபையிலே வைத்து தான் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் என்ன விடயம் சொல்லியிருக்கின்றார் பார்க்கின்ற போது, அதாவது எதிர்வருகின்ற காலங்களிலே அவர்தான் இந்த அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவராக வரப்போகின்றார். அப்படி அவர் வருகின்ற போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த உண்மை நல்லிணக்கம் பொறுப்பு கூறல் என்ற விடயத்தை மிக கடுமையாக நான் பின்பற்றுவேன் அல்லது இலங்கையை அதற்கு இந்த உண்மை நல்லிணக்கம் பொறுப்பு கூறல் என்ற விடயத்திற்கு உட்படுத்துவேன் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் இருக்கின்ற புறக்கணிக்கப்பட்ட இனம், குறிப்பாக எங்களை தமிழர்களுக்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுப்பேன் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த எலிசபெத் என்ற இந்த அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இனிமேல் நியமிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்மணி இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இப்போது பல பகுதிகளிலும் தமிழ் மக்கள் சார்ந்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக கனடாவிலே இது இன அழிப்பு இடம்பெற்ற தமிழ் மக்களுக்கு எதிரான இன அழிப்பு இடம்பெற்றது என்பதை பாராளுமன்றத்திலே கூட நிறைவேற்றியிருந்தார்கள். இது இன அழிப்பு நாளென்று கூட அவர்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். அப்படியான விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே எங்களுடைய பகுதிகளிலே கொஞ்சம் இப்போதைய காலகட்டங்களிலே தளர்வு நிலை இருக்கின்றது. இதற்கு முன்னே காலகட்டங்களிலே இந்த நினைவேந்தல்களை செய்வது மிக மிக கடுமையாக இருந்தது. நாங்கள் எல்லாம் ஒரு முறை அந்த பகுதிக்கு சென்று நினைவேந்தல்களுக்கு ஏற்பாடுகளை செய்வதற்கு எத்தனிக்கின்ற போது பல புலனாய்வு துறையினரும் இராணுவத்தினரும் அங்கே வலம் வந்து கொண்டிருந்தார்கள். இராணுவம் பெரிதாக அதில் இடையூறு செய்யாவிட்டாலும் புலனாய்வு துறையினருடைய இடையூறு அதிகமாக இருந்தது. ஊர் மக்கள் எல்லாம் அங்கே அந்த நினைவேந்தலுக்கு ஏற்பாடுகளை செய்வதற்கு செல்ல முடியாத இராணுவம் தடுத்து நிறுத்தி இருந்த செயற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்றது. ஆனால் இம்முறை கொஞ்சம் அதனுடைய தாற்பரிகம் அல்லது அவர்களுடைய தடுக்கின்ற செயற்பாடுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது. எனவே இப்போது இந்த ஏற்பாட்டுக்குழு, mullivaikkal ஏற்பாட்டுக்குழு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எனவே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்காதீர்கள், அந்த இடத்துக்கு போனால் போலீசார் கைது செய்வார்கள் அல்லது புலனாய்வுத்துறை படம் எடுக்கும், எனவே அங்கே போகாதீர்கள் என்று உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்காதீர்கள். மாறாக இந்த விடயத்திலே நாங்கள், அதாவது இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக நாங்கள் செயற்பட போவதில்லை, மாறாக உயிரிழந்த எங்களுடைய உறவுகளைத்தான் நாங்கள் நினைவேந்த போகின்றோம். இதனால் இதை கருத்தில் கொண்டு பிள்ளைகளை தடுக்காதீர்கள், இளைஞர்களை தடுக்காதீர்கள். அங்கு சென்று அந்த இடத்திற்கு சென்று ஒரு தொகையான மக்கள் அங்கே கூடி நின்று நினைவேந்தல்களை செய்கின்ற போது உலக நாடுகளுக்கும் எங்களுடைய நிலைப்பாடுகள் அல்லது எங்களுடைய தமிழ் மக்களுடைய வலிகளை எடுத்துச் சொல்லலாம். எனவே அதனால் தான் ஓரிடம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. என்றால் உயிரிழப்புகள் இடம்பெற்ற அந்த ஒரு இடம் மாத்திரமல்ல, வன்னி பூராகவும் உயிரிழப்புகள் இடம்பெற்றது. அப்படி இருக்கின்ற போது ஏன் அந்த ஓரிடம் தெரிவு செய்யப்பட்டது என்று பார்க்கின்ற போது எல்லோருமே குழுமுகின்ற போது அந்த இடத்திலே மிகப்பெரிய சனத்தொகை, மிகப்பெரிய தொகை அங்கே காட்டப்படும். எனவே இந்த விடயத்தை உலகத்திற்கு எங்களுடைய வலிகளை சொல்கின்ற விதமாக அமையும். அதனால் தான் அந்த ஓரிடம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை நன்கு உணர்ந்து எல்லோரும், இளைஞர்கள் எல்லோருமே அந்த இடத்திலே கூடுகின்ற போது சிறப்பாக இருக்கும். நாங்கள் விரோதமான செயற்பாடுகளை செய்ய போவதில்லை, வெறுமனே உயிரிழந்த எங்களுடைய உறவுகளுக்காக நினைவேந்தல்களைத்தான் செய்ய போகின்றோம். அது மாத்திரமல்லாமல் வீடுகளிலும் நாங்கள் இந்த mullivaikkal கஞ்சியினை உணவாக சமைத்தருந்துகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். எனவே இந்த வாரம் mullivaikkal வாரம் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய உறவுகளை நினைத்து நாங்கள் வருந்துகின்ற காலமாக இது இருக்கும். அது மாத்திரமல்லாமல் தமிழ் இன அழிப்பு, தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற அநீதிகளை வெளிப்படுத்துகின்ற வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். எனவே எதிர்வருகின்ற 18ஆம் திகதி இந்த mullivaikkal நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. ஏற்பாட்டுக் குழுவும் அழைப்பு விடுத்திருக்கின்றது.
இயலுமானவர்கள் கலந்து கொள்கின்ற போது சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக இந்த காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.